இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 2ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மார்சிலினஸ் மற்றும் புனித பீட்டர் ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த மார்சிலினஸ் மற்றும் பீட்டர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். மார்சிலினஸ் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு குருத்துவ நிலையை அடைந்தார். பீட்டர் திருச்சபை வழங்கும் பேய்களை ஓட்டும் அதிகாரம் பெற்றவராக தொண்டு புரிந்து வந்தார். இருவரும் தங்களின் வேத விசுவாசத்திற்காக சிறையில் தள்ளப்பட்டனர். விசுவாசத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள் சிலர் கிறிஸ்தவர்களை விசுவாசத்தின் பேரில் கொடுமைப்படுத்தி வந்தனர். கொடுமை புரிபவர்களை இவர்கள் இருவரும் மனம் திருப்பினர். அவர்களை கிறிஸ்துவின் விசுவாசிகளாக மாற்றினர். சிலரை புதிதாகவும் மனமாற்றினர். சிறைக்காவலன் ஆர்த்தியுஸ், அவர் மனைவி, மகள் ஆகியோர் கூட கிறிஸ்துவின் ஒளியை இவர்கள் மூலம் பெற்றுக்கொண்டனர். இவர்களின் வீரசாவு நாளன்று நயகரா என்றழைக்கப்படும் ஒரு காட்டிற்குள் கொண்டு போகப்பட்டனர். அங்கே இவர்கள் தலைகள் துண்டிக்கப்பட்டு புதைக்கப்பட்டனர். லூசிலா, ஃப்ரெமினா என்ற பக்தியுள்ள பெண்கள் இவர்களின் புனித உடல்களை எடுத்து திபுர்சியஸ் புதைக்குழியில் அடக்கம் செய்தனர். மன்னன் கான்ஸ்டன்டின் கிறிஸ்துவின் ஒளியை பெற்றுக்கொண்டு இவர்கள் கல்லறை மேல் பேராலயம் எழுப்பியதுடன் புனித எலெனா என்ற பெயர் கொண்ட தம் தாயையும் இங்கேயே அடக்கம் செய்தார். நாம் வெறும் மனிதர்களோடு போராடுவதில்லை, வான்வெளியில் திரியும் தீய ஆவிகளோடு போராடுகிறோம். எனவே பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீது வெற்றி அடைந்து நிலைநிற்க வலிமை பெறும்படி கடவுள் தரும் படைக்கலங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற இறைவாக்கை வாழ்வாக வாழ்ந்த இப்புனிதர்களை கொண்டாடும் நாம் இவர்களைப் போல் நாமும் கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிப்பவர்களாக வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.